Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது P G T R B new syllabus Tamil இருக்கக்கூடிய யூனிட் எட்டில் இருக்கக்கூடிய thirunaivu. அந்த திறனாய்வில் பெண்ணிய திறனாய்வு அணுகுமுறைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு thirunaivu அப்படிங்கிறது முதல்ல இருந்தே தோன்றுச்சு. அது எந்த வடிவில் தோன்றுச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு படைப்புக்கு எப்போ உரை எழுத ஆரம்பித்தாங்களோ அதுவே என்னது திறனாய்வுக்கு ஒரு அடிப்படையாக ஒரு முன்னோடியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எதைய அந்த உரையை சொல்லலாம். அடுத்தது என்னன்னு பார்க்குற பொழுது அந்த உரையில் வந்து சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அதில் அந்த விளக்க முறை திறனாய்வோட அந்த பாராட்டு முறை திறனாய்வுமே அதில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றி இன்னும் நல்லா ஒரு தனியாகவே ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்ணிய திறனாய்வில் இருக்கக்கூடிய அணுகுமுறைகள் என்ன அப்படிங்கிறதையும், ஒரு பெண்ணியம் அப்படிங்கிறது எப்படி வரையறுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெண்ணியம் அப்படிங்கிறது ஒரு பெண் வந்து அவளுக்கு உண்டான தகுதிகளையும் அவளுக்கு உண்டான திறனையும் மேம்படுத்தணும், அதற்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த பெண்ணியம். இந்த பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு சொல் பதினேழாம் நூற்றாண்டில் பெண்களுக்குரிய இயல்புகளை உடையவள் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தால் தான் அது அந்த நோக்கத்தில் கையாளப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் இருந்து தான் பாலின சமத்துவத்தையும் பெண் உரிமையையும் மையப்பொருளாக கொண்டு அது செயலாற்ற தொடங்குது. காலம், சமூகம், பண்பாடு, இனம் என பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கக்கூடிய அந்த பெண்களின் உரிமைகளை குறித்து எல்லாத்துக்கும் அது தெரியப்படுத்தணும், ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வரையறையை சொல்ல முடியாமல் ஒரு வரையறை கொடுத்துருப்பாங்க. பார்த்துக்கிட்டோம்னா கார்டன் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பெண்களின் தாழ்நிலையை ஆராய்ந்து அதை மாற்ற மேற்கொள்ளப்படும் வழிமுறைகளே பெண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தாழ்நிலை, அந்த தாழ்வு நிலை என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து அதை ம மேற்கொள்ளப்படும் அதை மாற்ற மேற்கொள்ளப்படும் வழிமுறைகள் தான் பெண்ணியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஜெயின் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெண்கள் ஒருவரோடு ஒருவர் இணைந்து ஓர் ஆற்றலை உருவாக்கி பெண்மை அதன் தன்மையில் ஆண்களோடு மாறுபட்டிருப்பினும் அது ஆண்மைக்கு நிகரானது என்பதை ஏற்றுக்கொள்ள வைப்பது என்கிறார். ஒரு ஆண்களை விட பெண்கள் வந்து திறன் அதிகமாக இருப்பினும் அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதையே வெளிக்கொர வெளிக்கொணரணும், அது ஆண்களுக்குண்டான ஆண்மைக்குண்டான நிகரானது அப்படின்னு சொல்கிறாரு ஜெயின். அடுத்தது புட்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெண்ணியம் என்பது பெண்கள் பாலின பாகுபாட்டால் அனுபவிக்கும் தனிப்பட்ட பொருளாதார துன்பங்களை எதிர்த்து மேற்கொள்ளும் இயக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொரு அறிஞர்களுக்குள்ளேயே அந்த பெண்ணியம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு வேறுபாடுகள் அதிகமாகவே இருக்குது. அப்படி பார்த்துக்கிட்டோம்னா இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பாலின பாகுபாட்டால் நீ இப்போ ஆணாக இருந்தால் இப்படி தான், பெண்ணாக இருந்தால் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு துன்ப நிலைக்கு தள்ளப்படாமல் இருக்கணும், அதற்கு மேற்கொள்ளக்கூடிய வழிமுறைகளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவர் புட்சர். அடுத்து தேவதத்தா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை, அவங்களுடைய உழைப்புகளை சுரண்டக்கூடியது, அதையெல்லாம் வந்து தடுக்கணும், எதிர்க்கணும் அப்படிங்கிற நோக்கில் சொல்லியிருப்பார். சமூகத்திலும் வேலை தளத்திலும் குடும்பத்திலும் நிலவும் பெண் ஒடுக்குமுறை சுரண்டல் பற்றிய பெண்களின் உணர்வு நிலைகளும் இந்நிலையை மாற்றுவதற்கு பெண்களும் ஆண்களும் எடுக்கும் உணர்வு பூர்வமான நடவடிக்கைகள். ஸோ அந்த இடத்துல ஒரு வீடாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், இல்லை எந்த இடமா இருந்தாலும் பெண்களுக்குண்டான அந்த சுரண்டலை பெண்ணும் ஆணும் இணைந்து அதை தடுக்கணும், அதுக்குண்டான முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது உலக அளவில் அரசியல், பண்பாடு, பொருளாதார, ஆன்மீகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என சார்லட் பஞ்ச் அவர்களும், அனைத்து பெண்களையும் அடிமை தலையிலிருந்து விடுவிக்கும் என பார்பரா ஸ்மித் அவர்களும், ஒவ்வொருத்தரும் இந்த இந்த சிக்ஸ்த்து பாயிண்டில் பார்த்துட்டோம்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் அவங்களுடைய நோக்கங்கள் என்னங்கிறது மட்டும் கொடுத்துருக்கு. அடுத்தது ஸ்மித் அவர்களும் பெண்ணிய உலகையே மாற்றியமைக்கும் இயக்கம் என தெரசா பிளிங்டன் அவர்களும் பெண்ணிய இயக்கத்தின் நோக்கங்களாக தெளிவுபடுத்துகின்றனர். ஒவ்வொருத்தருமே அந்த பெண்ணிய நோக்கங்கள் என்ன அப்படிங்கிறது இதில் இந்த பேராகிராஃபில் இந்த பாயிண்ட்ஸில் கொடுத்துருக்கு. அடுத்து இதை வச்சு பார்க்குற பொழுது அந்த பெண்ணியம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டோம்னா, அனைத்து வகை பெண்களுக்கும் உரிமை பெற போராடுதல். இது வந்து ஆண்களை வந்து எதிர்த்து போராடலை, ஆணாதிக்கத்தை இனம் கண்டு எதிர்த்தல். ஆண்களை எதிர்த்து போராடலை, ஒரு சில ஆண்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆதிக்கத்தை தான் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணும் பெண்ணும் நிகர் என ஒத்துக்கொள்ள வைத்தல். அடுத்தது பொருளாதார சமத்துவத்தை நிலைநாட்டல். இரண்டு பேருமே இணைந்து அந்த ஒரு பெண் அப்படிங்கிறவங்களோட, இப்போ பெண்ணுன்னா வேலைக்கு போகக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் பொருளாதாரத்திலையும் அவங்களுடைய சமத்துவத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பெண்களின் மீதான அனைத்து வகை ஒடுக்குமுறைகளையும் நீக்குதல், முதலே பார்த்துட்டோம். பெண்மை திணிப்புகளை இனங்கண்டு பெண்ணின் உண்மை குணங்களை கண்டறிதல். அப்போ ஒரு பெண்ணை வந்து திணிக்கிறாங்க, இந்த செயலை செய்ய அப்படிங்கிறது திணிப்பு இல்லாமல் அந்த பெண்ணுக்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த குணத்தை கண்டறிதல். இதெல்லாம் தான் என்னது ஒரு பெண்ணியத்தில் இருக்குது, அதில் இதை வச்சு தான் அந்த பெண்ணியம் அப்படிங்கிறது செயல்படுது அப்படிங்கிறாங்க. மொழி உள்ளிட்ட சமூகத்தின் அனைத்து பிரிவுகளிலும் உள்ள ஆணாதிக்கத்தை திறனாய்ந்து மாற்ற முயலுதல்.
எந்த ஒரு பெண்ணுமே ஒரு செயலை செய்கிற பொழுது அந்த இடத்துல ஒரு ஆணாதிக்கம் இருக்கும். அந்த ஆணாதிக்கம் இல்லாமல் அந்த ஒரு பெண் முன்னிலையில் நின்று செயல் செயல்பட வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்திய பெண்ணியம். இப்போ இந்தியத்தில் இந்தியாவில் எப்படி பெண்ணியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது முக்கியமாக சீர்திருத்த நோக்கில் இந்திய பெண்ணியம் தோன்றியது. சீர்திருத்தம் அப்படின்னு பார்க்குற பொழுது விடுதலை போராட்ட காலத்தில் பெண்களும் போராட்டத்தில் கலந்து கொள்ள நேரிட்டது. ஆண்கள் மட்டும்தான் அப்போ வந்து போராடாமல் பெண்களும் இருந்தாங்க. அதுக்குண்டான காலம் ஏற்பட்டது. அப்போது காந்தி, ராஜாராம் மோகன் ராய், பாரதி போன்ற தனி மனிதர் செயல்பாடுகளால் பெண்களுக்கு கேடு தரும் பழைய மரபுகள் மாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டன. விடுதலை பெற்ற பின்பு உலக பெண்ணிய சிந்தனைகளை பெற்று இந்தியாவில் பெண்ணியம் வளர்ந்து வருகிறது. ஃபஸ்ட்டு யார் அந்த பெண்ணியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது ராஜா ராம்மோகன் ராய், காந்தியடிகள், அடுத்தது பாரதியை சொல்கிறாங்க. அதனுடைய வளர்ச்சி நிலை இந்த பாயிண்ட்ஸில் சொல்கிறாங்க. அடுத்தது பெண் இலக்கிய திறனாய்வு. இலக்கியம் என்பது ஆண்களின் ஆதிக்க கருத்துக்களை சுமந்து வரும் கருவியாகவே உலகம் முழுவதும் வழங்கி வருது. இலக்கியத்தில் பயன்படுத்தப்படும் மொழியும் எப்படிப்பட்டதாக இருக்குது? ஆணாதிக்க மொழியாகவே இருக்குது. ஆண்களின் படைப்புகளில் பெண்கள் அடங்கி செல்பவர்களாகவே படைக்கிறாங்க. மன உளைச்சலுக்கு ஆட்பட்டவர்களாக இருக்கிறாங்க. கடமை உணர்வு, பகுத்தறிவற்ற அடங்காபிடாரிகளாக, குறை கூறுபவர்களாக வரையறுக்கப்படுறாங்க அப்படின்னு யார் சொல்கிறாங்க அப்படின்னா எல்மான் வரையறுக்கிறார். ஒரு ஒரு ஆண் வந்து ஒரு படைப்பு எழுதுகிறாங்க அப்படின்னா அதில் ஒரு பெண்ணை சித்தரிக்கிற பொழுது இந்த மாதிரி சில பாயிண்ட்ஸ் கொடுத்து பெண்களை வந்து சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு எல்மன். அடுத்தது இலக்கியத்தில் பெண்ணை மையமாக வைத்து மேற்கொள்ளப்படும் ஆய்வு குறித்து மேருவில் ஸ்டன், கிராஃப்ட், சைமாண்டி, இந்த மாதிரி நிறையா சைமாண்டி, பெவாயர், Kate Millett, Betty Friedan, Juliet Mitchell, Elaine Chao, Walter போன்றோர் வந்து நிறைய திறனாய்வு செஞ்சுருக்காங்க. இலக்கியத்தில் பெண்ணை மையமாக வச்சு என்ன பண்ணப்படுது அப்படிங்கிறது இந்த மாதிரி இவங்க பெண், அப்போ பெண்ணிய ஆய்வாளர்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது இவங்கெல்லாம் வர்றாங்க. அடுத்தது பெண்ணிய இலக்கிய திறனாய்வு. இப்போ நம்ம பார்க்குற போது அந்த இலக்கிய திறனாய்வு எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இலக்கியங்களில் உள்ள ஆணாதிக்க கருத்தியல்களை தற்காலத்திற்கு ஏற்ப நோக்கிறது, பெண்ணியத்திற்கு பொருந்தாதவற்றை நீக்கிறது, பெண் பற்றிய போலியான கருத்தியல்களை உடைத்தெறிவது. அந்த காலத்திலிருந்தே ஒரு படைப்பு அப்படின்னா ஒரு பெண் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அதை கேட்குற பொழுது ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதை என்ன பண்ணணும், தகர்த்தெறியணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது இலக்கியம் மற்றும் மொழிகளில் பதிவு செய்யப்பட்ட அந்த பதிவு வைக்கப்பட்டுள்ள அந்த அடக்குமுறை கூறுகளை இனம் கண்டு மறுபார்வைக்கு உட்படுத்த, இதைத்தான் நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது பெண்ணியம் என்பது நாட்டுக்கு நாடு காலத்துக்கு காலம் மாறுபட்ட கருத்துக்களை கொண்டுள்ளது. நாட்டிற்குள்ளும் பல பிரிவுகள், கருத்துக்கள், போக்குகள் உள்ளன. பெண்ணியம் பிற அறிவியல் போல எளிய சுருக்கமான கோட்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது பெண்ணிய கோட்பாடுகள் அந்தந்த நில மக்களின் அறிவு, இயல்பு, பண்பாடு, சமூக அமைப்புகள் அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. அடுத்தது தமிழில் உள்ள ஒரு குறிப்பிட்ட வாட்டர் வட்டார இலக்கியத்தை ஆராய்வது ஏற்புடையது அல்ல. எனினும் மரபு வழி அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் வச்சுட்டு இவங்க இந்த இடத்துல இப்படி இருக்கிறதுனால பெண்ணியம் தாழ்வாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துல பெண்ணியம் உயர்ந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணியம் உயர்ந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு பல அணுகுமுறைகள் சொல்கிறாங்க. ஒரு படைப்பில் பன்னெண்டு வகையான இலக்கிய திறனாய்வில் ஒரு பெண்ணிய திறனாய்வு அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, ஆண் பெண் படைப்பு, ஒரு ஆண் படைப்பாக இருக்கட்டும் பெண் படைப்பாக இருக்கட்டும், இரண்டு படைப்புகளிலும் பெண்ணிய நோக்கு பற்றி ஆராயிறது. அப்படி பார்க்குற போது சண்முக சுந்தரத்தினுடைய நாவல்களில் இந்த பெண்ணிய திறனாய்வு அணுகுமுறை வந்து கடைபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று கூட பார்த்துக்கலாம். அந்த thirunaivu, பெண்ணிய திறனாய்வு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது காட்டில் ஒரு மான், அம்பை எழுதின ஒரு சிறுக அந்த ஒரு படைப்பை பற்றி பார்க்குற பொழுது ஒரு சிறந்த படைப்பாக இருக்கும் இந்த காட்டில் ஒரு மான் அம்பை எழுதினது. அதில் அந்த ஒரு தங்கமத்தைன்னு ஒரு பெண் இருப்பாங்க. அந்த பெண்ணினுடைய நிலையை உணர்த்தக்கூடிய வகையில் அந்த படைப்பு அமைஞ்சிருக்கும். ஒரு பெண் வயதுக்கு வரல அப்படின்னா அது அவள் என்ன நிலையை அடைவா அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் அந்த தங்கமத்தை தன்னுடைய வாழ்க்கை நிகழ்வுகளையே ஒரு சில கோர்வைப்படுத்தி குழந்தைகளுக்கு கதை சொல்லக்கூடிய வகையில் அந்த படைப்பை அம்பை படைச்சிருப்பாங்க. அப்புறம் அவர்கள் பார்வையில் சங்கரி எழுதின படைப்பில் பார்ப்போங்க. ஒரு மற்றவர்களுடைய பார்வையில் ஒரு பெண் எப்படிப்பட்டவளாக இருக்கா அப்படின்னா, ஒரு பெண் பிறந்து வளர்ந்து திருமணமாகி குழந்தை பெற்று கொடுத்து குழந்தைய வளர்த்து இறக்குறது. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு உருவம் இல்லாதவளாக ஒரு மனசில் ஒரு பார்வையில் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சங்கரி வந்து அந்த இடத்துல ஒரு பெண் அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறத மற்றவர்களுடைய பார்வையில் கருதக்கூடிய வகையில் சங்கரி அவங்க படைச்சிருப்பாங்க. அது ஒரு நல்ல படைப்பு. அப்புறம் இப்போ சாகித்ய அகாடமி வாங்கினதில் அம்பையில் வந்து சிகப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, அதுலேயுமே அந்த வந்து அந்த காது கேளாத ஒரு தன்மையை உணர்த்தக்கூடிய வகையிலையும் அவங்களுக்குண்டான உணர்வுகளை கூறக்கூடிய வகையிலும், அதே சமயத்தில் ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதையும் அந்த தத்தெடு தத்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை அதிகப்படுத்தணுங்கிற வகையிலையும் அந்த படைப்பு வந்து அமைஞ்சிருக்கும். சிகப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை.
இந்த மாதிரி அந்த படைப்புகளில் பார்க்கலாம். பெண்ணியன் பெண்ணியத்தின் அடிப்படையில் எப்படி அந்த படைப்புகளெல்லாம் படைச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்தது இப்போ ஒரு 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 எட்டு பாயிண்ட்ஸ் பார்த்தரலாம். ஆண் பெண் இடையே இன்று நாம் காணும் வேறுபாடுகள் இயற்கையால் உருவாக்கப்பட்டவை அல்ல. இந்த வேறுபாடுகள் வந்து இயற்கையால் இல்லை, ஸோ என்னது மன் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகார போட்டியில் வெற்றி பெற்ற ஆணினம் உருவாக்கிய ஆண் பெண் கருத்தியல்களை காரணமாகவே பெண் அடிமை தனத்தின் மூலம் ஆண் பல சலுகைகளை பெற்றதால் பண்பாட்டின் பெயரால் பெண்ணை தலைமுறை தலைமுறை என்ன பண்ணுறாங்க, அடக்கி வைக்க பல புனைந்துரைகள் ஆண்கள் உருவாக்கினாங்க அப்படிங்கிறாங்க. உலகின் மிக நீண்ட விடுதலை போராட்டம் அடுத்தது பெண் விடுதலை போராட்டமே அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய போராட்டம் என்னென்னா அந்த பெண் விடுதலை போராட்டம். அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் தோன்றிய அந்த மாத்திருக்கு தோன்றிய பெண் உரிமை எழுச்சி உலகம் முழுவதும் பெண்ணிய இயக்கங்களுக்கு வித்திட்டன. ஸோ அந்த பெண்ணியத்துக்கு முக்கியமாக இருக்கிறது அந்த அமெரிக்கா, ஐரோப்பா. பெண்ணியம் ஆண்களுக்கு எதிரானது அன்று. நல்லா இதை இந்த பெண்ணிய எழுத்தாளர்களாக இருக்கட்டும், இந்த பெண்ணியத்தை பற்றி பேசுகிறவங்களாக இருக்கட்டும், முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் தான் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா பெண்ணியம் ஆண்களுக்கு எதிரானது அன்று, ஆதிக்கத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். மிதவாத பெண்ணிய இயக்கம் தொடங்கி பல பெண்ணிய இயக்கங்கள் தோன்றி பெண்களின் உரிமைக்காக போராடி வர்றாங்க அப்படின்னு பாயிண்ட்ஸில் அப்படியே சொல்கிறாங்க. பெண்ணிய இலக்கிய திறனாய்வு என்பது இலக்கியங்களில் பதிவு செய்து வைக்கப்பட்டுள்ள ஆணாதிக்க கருத்தியலை கண்டறிந்து பெண் பற்றிய போலியான கருத்தியல்களை இனங்காணும். இது முதல்லயே நம்ம இந்த பாயிண்ட்டை பார்த்துட்டோம். ஸோ என்ன அப்படிங்கிறது அந்த ஒரு அந்த காலத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த படைப்புகளில் ஒரு பெண் இப்படித்தான் அப்படிங்கிறது இல்லாமல் மாற்றி கொடுக்கறது தான் இந்த பெண்ணிய திறனாய்வாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.